ஹாய் மக்களே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்ம பாமகவோட அன்புமணியோட வீட்டிலேருந்து தொண்டர்கள் வந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. இதுதான் அன்புமணி ராமதாஸோட வீடு, ஈசிஆரில் இருக்குது. தொண்டர்கள் ஏராளமான பேர் அவரை பார்க்குறதுக்காக பாமகலேருந்து வந்திருக்காங்க. இதுதான் நம்ம தளபதி டிவிகேவோட ஆபீஸ் அலுவலகம்.
பர்வீன் இர்ஃபான் ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு யாரை பார்க்க வந்தோம் அப்படின்னா, டிவிகே அலுவலகத்தை பார்த்துவிட்டு அடுத்து சிவகார்த்திகேயன் சாரோட வீடை பார்க்க போறோம். Hi Ammusheikh 143, hi hi hi. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? பர்வீன் இர்ஃபான் நல்லா இருக்கும். என்ன நல்லா இருக்கும்? புரியலையே. நாங்க ஒரு நிழலுக்காக டிவிகே ஆபீஸை தாண்டி வந்து நிற்க வேண்டியதாக இருக்கு. என்ன பண்றது? யாருமே சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு வீட்டில் இன்னைக்கு? என்ன சிக்கனா, மட்டனா, மீன் குழம்பா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? ஷேர் பண்ணுங்க.
பீச்சா அம்முஷேக் 143 என்ன பீச்சா? நான் ஓரத்தில் நிற்கிறேம்மா, ஏம்மா நீ? பீச்சுக்கெல்லாம் போகல, நேராக போனால் மெயின் ரோடு வரும், அதுக்கு நேராக நிற்கிறேன் நிழல்ல. இந்த இடம் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த லொக்கேஷனே வேறு லெவலில் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக. அப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கிறது வந்து நாடக சீரியல் அதிகமாக எடுப்பாங்களாம் இந்த பில்டிங்கில். அதுக்கு பின்னாடி தான் நான் நிற்கிறேன். ஸோ இதை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நாடக சீரியல்லாம் அதிகமாக எடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் தான் நாடக சீரியல்லாம் எடுப்பாங்க. இப்படியே நான் பிடிச்சிருந்தேன்னு சொன்னேன், எவனா பார்த்தானா என்னடா வீடியோ எடுக்கிறேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. ஹாய் ஹாய், வேறு யார் வந்திருக்கா? வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு? நமக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம லைவை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து என்ன சாப்பாடு என்ன சாப்பிட்டீங்க லைவில் வந்து சொல்லுங்கள். ஹாய்னு மெசேஜ் போட்டு வாங்க. யார் வந்திருக்கா யார் வரலன்னு தெரில, ப்ளீஸ். இந்த இடமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே கொஞ்சம் அந்த வெயில் இறங்குச்சுன்னா சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல. அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இடம். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் இந்த வெயில் இறங்குச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து டிவிகே ஆஃபீஸ்க்கு வந்து காட்டலாம் live அப்படின்னு வந்தால் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே ஏதோ மீட்டிங் நடக்குது, போலீஸ்லாம் அதிகமாக நிற்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது, நம்மளை ஒரு மாதிரியாக பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு சைடே போகல. அம்மு ஷேக் 143 யாருன்னா யார் யார் அந்த அம்மு ஷேக் 143? அம்மு ஷேக் 143 யாருன்னு நீங்களே சொல்லுங்கள் லைவ்ல வந்து. வாங்க லைவுக்கு வந்தவங்க வாங்க. பர்வீன் இர்ஃபான் தயிர் சாதம் வேற லெவலுக்கு போ. தயிர் சாதம் வச்சு அதனா மோர் மிளகா வச்சு சாப்பிட்டோன்னா வேற லெவலில் இருக்கும். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். மோர் மிளகாவுக்கும் தயிர் சாதத்துக்கும் செம்மையாக இருக்கும். அதே அது அதோட லெமன் ஊறுகாய் வேறு லெவலில் இருக்கும்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லி. பச்சை மிளகாவை தயிரில் லைட்டாக உப்பையும் போட்டு கடித்து சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஊற வைக்கணும், சூப்பராக இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு எப்படின்னா தெரியும் அப்படின்னா யூடியூப் பார்த்துட்டு தான் நானே சொல்கிறேன், ஏன்னா தெரியாதுப்பா. அம்மு ஷேக் 143 யார் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கேன்ல, என்னோட மேலிடம். ஆமாம், எனக்கு மேலிடம் அப்படின்னா பாருங்கள், இந்த ammusheikvlog இருக்குல்ல, அதே மாதிரி தான் இன்னொரு வந்து அம்மு ஷேக் 143 என்னோட மேலிடம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க தான் பவர்ஃபுல். அதனால் நான் யார் என்னெல்லாம் நான் பேசக்கூடாதுங்கிறேன், உங்களுக்கே தெரியும், நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அம்மு ஷேக் 143 சிக்கன், அது என்ன சிக்கன் பீஸும் சேவலும் இருக்குது, ரெண்டுமே சாப்பிட போகிறீங்களா? Super super. சேவை இருக்குது, சரி சரி. சிக்கன் தனியாக ஃப்ரை பண்ணிட்டு சேவை மண்டையை தனியாக பச்சையாக திங்க போகிறீங்களா? மோர் மோரே. என்னம்மா பர்வீன் இர்ஃபான் என்னதான் பேசுகிற, ஏதோ எழுத்து மாதிரி இருக்கு. மோர் மோருன்னு தான் தெரியுது. அப்புறம் கீழே ஏதோ போட்டிருக்கு, என்ன GAON கன் கி டாங்க். நம்ம நீ என்னத்த ஸ்கூலில் படிச்சியப்போ என்ன போட்டிருக்க நீனே பாருமா, நீ படித்து நீ சொல்லு. மோர் மோர்னு போட்டிருக்க ஓகே, அதுக்கப்புறம் கீழே ஒரு எழுத்து போட்டிருக்கத்தியா, படிக்க தெரிஞ்சவங்க கூட படிக்க தெரியாமல் போயிடும். இந்த மாதிரிலாம் எழுதி அனுப்பாத, மோர்னு போடு, நான் புரிஞ்சுக்கிருவேன். ஓகே. அப்புறம் ஊருக்கு போகிற குஷியில் இருக்கீங்க, பாய் பாய், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ஊருக்கு போயிட்டா போகணும் வராது ஒன்றும் வராது, பிஸி ஆயிருவீங்க. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு போல வருமா. ம் என்னடா நாய் குலைக்குது, ஐயோ ஏன் பாட்டை கெடுத்தானா? உஷாராக இருக்கணும், பாடக்கூடாது இந்த ஏரியாவில். பக்கத்து காம்பவுண்ட்லேருந்து நாய் சவுண்டு கேட்குது. சரி ஓகே, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அம்மு ஷேக் 143 என்ன மாடி நாயும் அனுப்பிட்டு என்ன கதை உங்கள் கதை?
அப்படியே ஸ்பீடாக போயிட்டுருக்கு காலம் நேரம் எல்லாம். காலம் நேரம் ஸ்பீடாக போதோ இல்லையோ, என் டேட்டா ஸ்பீடாக போகுது. live போட்டாலே டேட்டா காலியாகுது. லைவ்ல வந்தாங்க எல்லாருமே ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். யார் வந்தீங்க யார் வரலீங்கன்னு தெரில. ஸோ உங்களுக்கு விஜய் டிவிகே ஆஃபீஸ் காட்டணும் அப்படின்னா நம்ம லைவுக்கு வந்து ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக வந்து டிவிகே ஆஃபீஸை காட்டுறேன். ஸோ நீங்களும் சந்தோஷமாக பாருங்கள். அம்முஷேக் என்னதான் கதை? கடல், டால்ஃபின், மாடு, நாய் இதெல்லாம் அனுப்புறீங்களே, என்னதான் கதை? சரி, சும்மா போர் அடிக்கணும் ஒரு சாங் பண்ணால் பக்கத்து காம்பவுண்ட்லேருந்து சவுண்டு வருது. எல்லாருமே சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு? லைக் அள்ளி போடுங்க, சப்ஸ்கிரைப் அள்ளி தட்டுங்க, பெல் பட்டனை ஆட்டிக்கிட்டே இருங்க, டிங் டிங் டிங்னு. நீங்கள் வேணால் பாருங்களேன், நான் ஒரு சாங் பாடுறேன், எப்படி சவுண்டு வருது மட்டும் பாருங்கள், நல்லா கேளுங்க. பக்கத்தில் ஆள் இருக்காங்க, ஆள் போனதுக்கப்புறம் நான் ஒரு சாங் பாடுறேன். பக்கத்து வீட்டு காம்பவுண்ட்லேருந்து சவுண்டு வருது, நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க, பாருங்க. அண்ணா அவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்களா? அண்ணா வேணாம். என்னம்மா வேணாம்? என் குரல் வந்து அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மியூசிக் ரூமில் போயிட்டு பாடுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நீ ஒரு 2 மினிட்ஸ் என்னோடய சாங்கை கேளு, கண்டிப்பாக உனக்கு பிடிச்சிரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இந்த கார்த்திக் படத்தில் ஒரு நடிகை, அது பேர் தெரில எனக்கு, அந்த சாங் பாடுவா தெரியுமா மைக்கில், அதோட கொஞ்சம் எளிமையாக தான் இருக்கும், ரொம்ப மோசமாலாம் இருக்காது. இப்போ நான் பாடுனா பக்கத்து காம்பவுண்ட்லேருந்து சவுண்ட் வரும்னு நான் அமைதியாக இருக்கேன். ஸோ அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருக்கேன். Okay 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 okay.
பாடாதப்பா, என்னப்பா நீ வீட்டில் எவ்வளோ சாங்கு நான் பாடினதெல்லாம் கேட்டிருக்க. கொஞ்சம் லைவில் இருக்கிறவங்க கேட்கட்டுமே. என்னப்பா என் சாங்கு இவ்வளோ வந்து இவ்வளோ பொறாமையில் வந்து சாங் பாடாதீங்கிறீங்க. ஓகே, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் பாட விரும்பலை. லைவில் வாராங்க, எதையோ பார்க்குறாங்க, ஆனால் போயிடறாங்க. ஒரு ஹாய் இல்லை, லைக் இல்லை. நான் லைவை போட்டு இப்படியே தன்னால் பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன், என்னைய வேணால் கால் பண்ணி இங்கே வர வச்சு என்னைய தூக்கிட்டு போயிடுவாங்க. பர்வீன் இர்ஃபான் போட்டால் பயங்கரமாக இருக்குது. அது நீங்கள் தானா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஸோ லைவுக்கு வந்தவங்க கண்டிப்பாக ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் ப்ளீஸ். நான் இவ்வளோ நேரம் போட்டு உட்காந்துருக்க ஏதாச்சும் புண்ணியமாக இருக்கணும். நான் சொல்லலை பர்வீன் இர்ஃபான், அது நீ தானே? எஸ்ன்னு ஒத்துக்கிற பத்தியா? அதான் உன்னோட இது, அதான் நீ எப்படி? எதுக்கு அடிக்குது, எதுக்கு போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ நேரம் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நான் பாடுறதை கேட்டு அழகாக பொறுமையாக போகிறார். அவர் வந்து கால் மணி நேரம் ஆச்சு என்னோடய சாங்கெல்லாம் கேட்டு போகிறார் பக்கத்தில். ஆனால் நான் பாடினா உங்களுக்கு தான் பிடிக்க முடியும். டபுள் டிப் பண்ணுங்க, அப்பதான் லைக் வரும். டபுள் டிக் ப்ளே டாப் பண்ணுங்க, அப்பதான் லைக் வரும். என்னம்மா நீங்கள் பசிக்குதுமா? இப்போ ஆர்டர் அடித்தா நான் எப்படிம்மா போகிறது? அப்படியே சிவாரதி சார் வீடை காட்டலான்னு பார்த்தா நான் ஒரு பக்கம் இருக்கேன், வீடு ஒரு பக்கம் இருக்குது. நான் அந்த வீடு தான் நினச்சி இங்கே வந்தால் இது நாடக வீடு. வீட்டுக்கு வா. Okay, coming coming coming. நான் எல்லாருமே சாப்பிட்டீங்களா? எல்லாருமே சாப்பிடுங்க. ஸோ நான் கம்மிங், வீட்டுக்கு போயிட்டுருக்கேன், சாப்பிட போகிறேன், ரெடி ஆச்சுன்னு நினைக்கிறேன். பாய் பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம live வந்தால் உடனே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஓகே, திட்டினாலும் திட்டுங்க, பேசுறதாலும் பேசுங்க, பார்த்துட்டு உடனே ஓடிக்கோங்க. ஆனால் லைக் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக. பாய் பாய். ஏடா டபிள்யூ டபிள்யூ அடிச்சுட்டு கிடக்குறாங்க ரோட்டில். சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்குறாங்க, ஆம்பளையா பொம்பளையா தெரியல, சமாளிப்போம் பேச்சு.
W W fight இஸ்கால். என்னாச்சு ப்ரோ? ஓகே ஓகே, காமெடியா? Fun video. Okay okay. அடிச்சுக்கிட்டு நாருங்க. சாஞ்சினா ரிட்டர்ன் ஆயிட்டான். அதனால இவங்க அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிட்டு எவன் ஜாகிறானோ ஜெயிக்கிறானோ அவன் தான் சாஞ்சினா வர போறான். அதனால இப்பயே அடிச்சுக்கிட்டு போறாங்க. கடைசி வரைக்கும் அந்த சிவகார்த்திகேயன் சார் வீட கட்டல அப்படிதான் நினைக்கிறீங்க. வேணாம், நமக்கு பசி. பீச்சுக்கு போகலாம் இல்லம்மா, பீச்சுக்கு வேணாம், சாட்சிக்கு வேணாம். No beach, only ஸ்பேச். English அருமையா கத்துக்கிட்டேன். அண்ணா ப்ளீஸ், நான் பாடணுமா? எவ்வளவு ஆர்வமா இருக்கேன். இதெல்லாம் என் தங்கச்சி. நான் பாடுறதுக்கு அவ்வளவு ஆர்வமா இருக்கு. அண்ணா ப்ளீஸ் பாடுங்க பாடுங்க. பர்வீன் இர்ஃபான், நான் வந்து பாடுற மைண்டில் இல்லை, பசிக்கு, அதனால வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். ஸோ நம்ம ஈவினிங் அண்ணா பாருங்கண்ணா. ஆடு இந்த இது போயிட்டு இருக்கும்போது பூனை ஒண்ணு ஊடால வரும்ல, அந்த மாதிரி வராங்க, புசுக்கு புசுக்குன்னு வராங்க. எங்க இருந்தா வராங்க தெரியல. ஆளே இல்லைன்னு வந்தா எவனா ஒருத்தன் உள்ள நுழைஞ்சிடறாங்க. சரி ஓகே, பீச்சுக்கு போகணுமா? ஓகே பீச்சுக்கு போகலாம். ஓகே ஓகே ஓகே, சாப்பிடுங்க, ரெடியாகுங்க, போகலாம். வாங்கப்பா. எத்தனை என்றாலும் அட மெட்ராஸ போல பாட்டி அடிச்சு தூக்கிறாங்க இவங்களுக்கு. வராங்க புல்லட்ல. அவன் வந்து இல்லாம என்னைய திட்டிட்டு போறான். வாடாடி. மறந்துடாம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஈவினிங் live பார்க்கலாம். பாய் பாய்.